பரிபூரண தாம்பத்தியத்திற்கு மிகப்பெரும் கூலி நிச்சயம் உண்டு. உடலுறவு கொண்ட பின் குளிப்பதற்கும் கூட நன்மை. உடலுறவு கொண்டு ஜனாபத் குளியல் குளிப்பதில் கூட நன்மைகளை அள்ளித் தருகிறது இஸ்லாம். ஜனாபத் குளியல் குளிக்கும் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தலைமுடியை நன்றாக கோதி கழுவிக் குளிக்கும் போது உடலில் இருந்து தெறித்து விழும் ஒவ்வொரு துளி தண்ணீருக்கும் ஒவ்வொரு நூறு நன்மைகள் எழுதப்படாமல் இல்லை. மேலும் அவர்கள் பாவங்கள் அழிக்கப்படுகின்றன என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் அல் ஹதீஸ். மற்றோர் நபி மொழியில், எவரொருவர் உளுச் செய்து பின்பு ஜனாபத் முழுக்கு நீங்க குளித்தால் குழைத்த மாவிலிருக்கும் உரோமத்தை எடுப்பது போன்று அவர் பாவங்கள் களையப்படுகின்றன என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் அல் ஹதீஸ். இந்த இரு நபி மொழிகளைக் காணும் எவரும் ஆச்சரியத்தின் உச்சிக்கே செல்வதில் வினோதமில்லை. உடலுறவு கொள்வதும் ஒரு வணக்கமே என்பதை முதலிலேயே பார்த்தோம். இப்பொழுதோ உடலுறவுக்குப் பின் தூய்மைப்படுத்திக் கொள்ள குளிக்கும் குளியலுக்குக் கூட இவ்வளவு நன்மை என்று இஸ்லாம் சொல்கிறதே. நினைத்தாலே இனிக்கிறதல்லவா? ஆம், அதுதான் இஸ்லாத்தின் வசீகரம். மனிதா, நீ தீய வழியில் சென்று உன் இச்சையை தீர்த்துக் கொள்ளாதே, அது உன்னை நரகக் குழியில் தள்ளிவிடும் என்று எச்சரிக்கும் இஸ்லாம், ஆகுமான வழியில் இறைவன் அனுமதித்த வழியில் திருமணம் முடித்துக் கொண்டு மனைவியுடன் உடலுறவு கொண்டு இச்சையை நிறைவேற்றிக் கொள்ளும்போது அதை இறைக்கட்டளைக்கு கட்டுப்பட்ட, இறைக்கட்டளைக்கு கண்ணியமளித்து ஒரு செயலாக இறைவன் கருதுவதால் தனது அடியார்களுக்கு கரும்பு தின்னக்கூட கூலி கொடுக்கின்றான் என்றே அறிய முடிகிறது. இப்பொழுது எண்ணிப் பாருங்கள், அந்த ஏக இறைவன் தனது படைப்புகளில் உயர்வான மனித இனத்தின் மீது மீது கொண்டிருக்கும் அன்பும் கருணையும். அடுத்து இஸ்லாம் அனுமதிக்கும் எந்த செயலை செய்தாலும் நன்மை நிச்சயம் உண்டு எனும் அதே வேளையில் அந்த செயலை முறையாக செய்தால் நன்மைகள் இன்னும் அதிகமுண்டு என்பதை எவரும் மறுக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். ஆம், மனைவியுடன் உடலுறவு கொள்வதும் நன்மையான காரியம் எனும்போது அந்த உடலுறவு இருவருக்குமே நிம்மதியளிக்கும் விதத்தில் அமையும் போது இன்னும் அதிக நன்மைகள் கிடைக்கும் என்பதில் என்ன சந்தேகம்? இப்போது ஓரளவுக்காவது உங்களுக்கு புரிந்திருக்கும்.
தம்பதிகள் தங்களது இச்சையை தீர்த்துக் கொள்ளும்போது தன்னுடைய சுகத்தை மட்டும் பாராமல் தனது இணைக்கும் உடலுறவின் மூலம் முழு திருப்தியை கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் அது இருவருக்கும் முழு நிம்மதியளிக்கக்கூடிய செயலாக அமையும். மனங்கள் அமைதி பெறும் பொருட்டே உங்களிலிருந்து உங்கள் மனைவிகளை படைத்திருப்பதாக அல்லாஹ் குரானில் குறிப்பிடுகிறானே, அந்த மன நிம்மதி உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமானால் உடலுறவின் மூலம் நீங்கள் சுகத்தை அனுபவிக்கும் அதே சமயம் உங்கள் துணைவிக்கும் முழு சுகத்தை கொடுத்து அவளது மனமும் அமைதியடைந்தாலே அது பரிபூரணமான தாம்பத்தியம். அப்படிப்பட்ட தாம்பத்தியத்திற்கு மிகப்பெரும் கூலி நிச்சயமாக உண்டு. உடலுறவில் முழு திருப்தியை பெற்றுக்கொண்ட தம்பதிகளின் நிலை. உடலுறவில் முழு இன்பத்தையும் திருப்தியையும் பெற்றுக்கொண்ட தம்பதிகளுக்கிடையே சண்டை சச்சரவுகள் அதிகமிருக்காது. அவர்களுக்குள் பாசம் பொங்கி வழியும். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க நேர்ந்தாலும் அவைகளை ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து சமாளித்துக் கொள்வார்கள். காரணம், உடலுறவின் போது அவர்களுக்குள் இருந்த ஈடுபாடு, அதாவது தன்னைப் போல் தன் துணையும் முழுமையான இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் எனும் எண்ணம். அந்த நல்லெண்ணம் எல்லா நேரத்திலும் அவர்களிடம் தழைத்தோங்கவே செய்யும். இது திருப்தியான நிம்மதியான உடலுறவினால் விளைந்த நன்மையல்லவா? இது இவ்வுலகில் நம் கண்முன்னே இறைவன் அவர்களுக்களித்த நற்கூலிதானே. வெறுமனே சொன்னால் எப்படி? அந்த உண்மையான தம்பதிகள் தங்களுடைய இணையின் திருப்திக்கும் முக்கியத்துவம் அளித்து நடந்து கொண்டதால் இறைவன் அவர்களுக்கு அளித்த பரிசுதானே வாழ்க்கையின் மற்ற காரியங்களிலும் அவர்களுக்கு கிடைக்கும் நிம்மதி. திருப்தி கிட்டாத தம்பதிகளின் நிலை. அவ்வாறு இல்லாமல் உடலுறவில் சரியான முறையில் பரிபூரண திருப்தியை கிடைக்கப் பெறாத தம்பதிகளை பாருங்கள். என்ன நடக்கிறது? உடலுறவில் திருப்தி இல்லாத முழுமையான உச்சம் அடையாத எத்தனையோ பெண்கள் நிம்மதியிழந்து எல்லா வசதியும் இருந்து மனநோயாளியைப் போல இருப்பார்கள். எதையோ பறிகொடுத்தது போல் காட்சியளிப்பார்கள். இல்லற சுகத்தை கணவன் மூலம் முழுமையாக கிடைக்கப் பெறாதவள் தன்னை கணவனுக்காக அலங்கரித்துக் கொள்ள மாட்டாள். எதற்கெடுத்தாலும் சிடுசிடுவென்று சீறிப்பாயும் குணம் கொண்டவளாக இருப்பாள். இதன் பாதிப்பு எதுவரை செல்லும் என்றால், குழந்தைகளை திட்டுவதும் சின்ன சின்ன குற்றத்துக்காக அவர்களை அடிப்பவர்களாக் காண முடியும். சனியன்களா, இதுகளைப் பெற்றுக்கொண்டு என்ன சுகத்தைக் கண்டேன் என்று கண்ணீர் வடிப்பாள். இப்படி உலகெங்கும் பாலியல் திருப்தி இல்லாமல் பல பல அநியாயங்கள், கொடுமைகள், தவறுகள் தினந்தோறும் நடப்பதை கண்முன்னால் பார்த்துக் கொண்டுதானே இருக்கிறோம்.
ஆண்களைக் காட்டிலும் தொன்னூற்றொன்பது மடங்கு பெண்களுக்கு ஆசையா? ஆண்களைக் காட்டிலும் தொன்னூற்றொன்பது மடங்கு பெண்களுக்கு ஆசை அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. என்றாலும் அவர்களுக்கு அதில் அல்லாஹ் ஆசையை அடக்கிக் கொள்ள அவர்கள் மீது வெட்கத்தை போட்டுவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் கன்சுல் உம்மால். வெட்கம் எனும் போர்வையை பெண்ணின் மீது போர்த்தி அவளின் தொன்னூற்றொன்பது மடங்கு இச்சையை மறைத்து வைத்துள்ளான் அல்லாஹ். இது பெண்ணினத்திற்கே இறைவன் வழங்கிய தனிப்பட்ட பாக்கியமாகும். அந்த தனிப்பட்ட பாக்கியத்தை ஒவ்வொரு கணவனும் புரிந்து நடந்து கொண்டால் அவர்களின் இல்லங்கள் ஒவ்வொன்றுமே பூலோக சொர்க்கம்தான் என்பதை அவர்கள் உணர முடியும், புரிந்து கொள்ள வேண்டும்.